தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்திலுள்ள ஒரு கிறித்தவ கோயில் புனித மரியன்னை பேராலயம் என்பது இந்தியா தீபகற்பத்தில் தமிழ்நாடு மாநிலத்தின் மதுரை மாவட்டத்திலுள்ள ஓர் உரோம கத்தோலிக்க தேவாலயம் ஆகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் நூற்று ஐம்பத்தேழு புள்ளி ஒன்று மீட்டர்கள் ஐநூற்று பதினைந்து அடி உயரத்தில் ஒன்பது ஐம்பத்தி நான்கு நாற்பத்தெட்டு டோட் மூன்று ஏன் எழுபத்தெட்டு பூஜ்ஜியம் ஏழு முப்பத்திரண்டு டோட் ஏழு இ என்ற புவியியல் ஆள்கூறுகள் கொண்டு மதுரை நகரின் கீழவெளி வீதியில் இத்தேவாலயம் அமைய பெற்றுள்ளது. கி பி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இத்திருத்தலத்தின் கட்டிடப் பணியானது ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தோராம் ஆண்டு தேவாலயமாக உருப்பெற்றது. தமிழ்நாட்டின் பிரபலமான தேவாலயங்களில் மதுரையிலுள்ள இதுவும் ஒன்றாகும். இப்பேராலயத்தின் கோபுரங்களில் செர்மானிய கட்டடக்கலை நுணுக்கங்கள், தூண்களில் கிரேக்க வடிவமைப்பு கலைகள், சிறு கோபுரங்களில் போர்த்துகீசிய கலைநயங்கள், சன்னல் கண்ணாடிகளின் பெல்ஜிய கலை வடிவங்கள், சிறு உள்கூரை வளைவு அமைப்புகளில் கோத்திக் வடிவ முறைகள், பீடத்தில் இத்தாலிய வெனீசிய கலை நுணுக்கங்கள் ஆகியவை பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றன.